தனியார் பள்ளி வாகன ஓட்டுநர் இறக்கும் தருவாயிலும் பேருந்தை சாலையோரம் நிறுத்தி மாணவர்கள் உயிரை காப்பாற்றினார். அவருக்கு தமிழக அரசு சார்பில் 5 லட்ச ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. மேலும் பள்ளியில் மாணவர்கள், ஆசிரியர்கள் அவரின் உருவப்படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சத்யா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சேமலையப்பன், 48. இவர் வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் வாகன ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். காலை வீடுகளில் இருந்து மாணவர்களை பள்ளிக்கும் மாலை பள்ளியில் இருந்து வீட்டிற்கும் அழைத்துச் செல்வது இவரது வழக்கமான பணி. இவர் நேற்று முன்தினம் மாலை பள்ளி முடிந்த பிறகு 25 மாணவர்களை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு வீடுகளில் விட புறப்பட்டார். 5 மாணவர்களை இறக்கிவிட்ட நிலையில் சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் பள்ளியிலிருந்து சென்ற நிலையில் திடீரென நெஞ்சுவலி காரணமாக அவதி அடைந்த சேமலையப்பன் உடனடியாக வாகனத்தை சாலை ஓரம் நிறுத்திவிட்டு நெஞ்சு வலியால் துடித்து உயிரிழந்தார். நெஞ்சுவலி ஏற்பட்டவுடன் துரிதமாக செயல்பட்டு மாணவர்களின் உயிரை காக்கும் விதமாக சாலையோரம் வாகனத்தை நிறுத்திவிட்டு வாகன இருக்கையிலேயே அமர்ந்து உயிரிழந்த சம்பவம் வெள்ளக்கோவில் பகுதியில் பெரும் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. இந்த தகவல் அறிந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஓட்டுநர் சேமலையப்பன் உயிரிழப்புக்கு இரங்கல் தெரிவித்து அவரது குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இன்று காங்கேயம் சத்யா நகரில் உள்ள அவரது வீட்டில் தமிழக செய்தித்துறை அமைச்சர் வெள்ளக்கோவில் சாமிநாதன், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான காசோலையை வழங்கினர். இதில் சேமலை ஐயப்பன் மகன்களான சந்துரு 21, வசந்த் 18 ஆகியோருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் மற்றும் தந்தை சுப்பனுக்கு 1 லட்சம் என பிரித்து முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளியின் சார்பில் மாணவர்களை காப்பாற்றி உயிர்விட்ட சேமலையப்பனுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக அவரின் உருவப்படத்திற்கு மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
இப்படி திரும்புப்பா, ஒன் சைடு அந்த பக்கம் போ. அப்படி போடு.